உங்கள் பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க. உங்கள் பெயரின் ஆரம்ப எழுத்து K என்று ஆரம்பித்தால் நீங்கள் திடமான நபராக இருப்பீர்கள். உணர்ச்சி மிகுந்த நபராகவும் இருப்பீர்கள். ஒளிவு மறைவுடன் வெட்கப்படும் குணத்தை கொண்டவர்களாக இருப்பீர்கள். பொறுப்பை கையில் எடுக்கக்கூடிய நபராகவும் இருப்பீர்கள். நீங்கள் பொறுப்பை கையில் எடுக்கும் நபராக இருப்பதால் உங்கள் வெட்கப்படுகிற குணத்தை தவிர்ப்பது நலமாக அமையும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளும் நபராக நீங்கள் திகழ்வீர்கள். வாழ்க்கையில் அர்த்தமுள்ள வகையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று துடிப்பீர்கள். நீங்கள் விரும்பும் நபரை அன்புடன் பார்த்து கொள்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த Tamil யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.